அமுதா தன் தோழிகளுடன் அருவிக்கு சென்றுவிட்டு அங்கிருந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுவிட்டு ஆளாளுக்கு வீட்டுக்கு திரும்பினர். அமுதா தனது தங்கை கவிதா வர காத்து இருந்தாள். அவள் வந்ததும் டிரைவருக்கு போன் பண்ணி காரை கொண்டு வர சொல்லலாம் என்று ஒரு பூட்டி கிடந்த கடை அருகே காத்து இருந்தாள். அந்த நேரம் பார்த்து அமுதனும் மகியும் வெளியில் சென்று விட்டு அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்து கொண்டு இருந்தனர். அப்போது ஒரு லாரி திடீரென எதிர்பாராத விதமாக அமுதன் பைக்கில் இடித்து அமுதனை தூக்கி எறிந்துவிட்டு நிற்காமல் போனது. அமுதன் அமுதா முன்னால் வந்து விழுந்தான். மகி இடித்த இடத்தில் லேசான காயங்களுடன் சுய நினைவு இன்றி கிடந்தாள். அமுதா ஏதோ சத்தம் கேட்கிறது என்று திரும்பி பார்த்தாள். அங்கே அமுதன் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டு இருந்தான். அமுதா ஒரு நிமிடத்தில் துடிதுடித்து போனாள். அடுத்து மகி மயங்கி கிடப்பதையும் பார்த்தாள். இருவரையும் அருகில் உள்ளவர்களை துணைக்கு அழைத்து ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாள். அங்கே அவசர பிரிவில் அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டு இருந்தது. அமுதனிடம் இருந்த மொபைல் போனை மருத்துவர்கள் அமுதாவிடம் கொடுத்தனர். எப்படி இவர்கள் வீட்டிற்கு தகவல் சொல்ல என்று அமுதா யோசிக்கும் போதே பாக்கியம் போன் பண்ணுகிறாள். அமுதா போனை அட்டன் பண்ணுகிறாள். உடனே பாக்கியம், என்னடா இவ்வளவு நேரம், அங்கே உங்க அப்பா என்று சொல்லும் போது அமுதா, அம்மா அம்மா, உங்கள் பையன் விபத்து ஏற்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறான், உடனே கிளம்பி வாருங்கள் என்று மருத்துவமனை விலாசத்தையும் அவளிடம் அமுதா சொல்லிவிட்டு போனை கட் பண்ணுகிறாள். அந்த நேரம் பார்த்து ஒரு நர்ஸ் ஓடி வருகிறார். அந்த நோயாளிக்கு நிறைய இரத்தம் வெளியேறி விட்டது. உடனே இரத்தம் அடைக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவர் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை.
அவருக்கு A1 negative ரத்தம் வகை. இங்கு பிளட் பேங்கில் அந்த ரத்தம் இல்லை. நாங்களும் நிறைய இடத்திற்கு தகவல் கொடுத்து விட்டோம். நீங்களும் தெரிந்தவர்களிடம் சொல்லுங்கள் என்று அந்த நர்ஸ் கூறினார். உடனே எனக்கும் A1 negative ரத்தம்தான், எனது ரத்தத்தை நான் தருகிறேன், நீங்கள் அவர் உயிரை காப்பாற்றுங்கள் என்று அமுதா கூறினாள். அமுதாவை தரமாய் பரிசோதித்து அவள் இரத்தத்தை அமுதன் உடம்பில் செலுத்தினர். அந்த நேரம் பார்த்து பாக்கியமும் பார்த்திபனும் அலறி அடித்து கொண்டு மருத்துவமனைக்கு வந்தனர். நர்ஸ் அவர்களை அழைத்து கொண்டு தூரத்தில் ஓட்டை வழியாய் அமுதனுக்கு அமுதா ரத்தம் கொடுப்பதை பார்த்து அழுதனர். அந்த நேரம் பார்த்து ஒரு மருத்துவர் வெளியே வந்து, இந்த நோயாளியின் உறவினர்கள் வந்தாச்சா, அவர்களிடம் சைன் வாங்கி கொண்டு உடனே ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று நர்ஸிடம் கூறினார். உடனே பாக்கியமும் பார்த்திபனும் நாங்கள்தான் அவன் பெற்றோர் என்று சொல்லிவிட்டு ஆபரேஷன் பண்ணுவதற்கு தேவையான படிவத்தில் கையெழுத்து இட்டனர். அடுத்து மகியை தேடினார்கள். மகி அரை மயக்கத்தில் அண்ணா அண்ணா என்று முனங்கிக் கொண்டு இருந்தாள். அவளுக்கு காலில் சிறிது காயம் இருந்தது. மருத்துவர்கள் அவர்களை வெளியே இருக்க சொன்னார்கள். அந்த நேரம் பார்த்து அமுதா அமுதனுக்கு இரத்தத்தை கொடுத்துவிட்டு வெளியே வந்தாள். அமுதாவை கண்டதும் பார்த்திபனும் பாக்கியமும் ஓடி வந்து நன்றி கூறினர். அமுதா உடனே புரிந்து விட்டாள். என் மகன் அமுதனையும் மகியையும் நீதானே கொண்டு வந்து சேர்த்தாய். என் மகனுக்கு இப்போ ரத்தம் கொடுத்து இருக்கிறாய். உன்னை எங்கள் வாழ்நாளில் மறக்க மாட்டோம் என்று அழுதனர். உடனே அமுதா அமுதனின் செல்போன் நர்ஸ் என்னிடம் தந்தாங்க என்று போனை கொடுத்துவிட்டு மகியை போய் பார்த்தாள். அப்போதுதான் அவள் மொபைலை பார்த்தாள். அங்கே கவிதா 20 தடவை போன் பண்ணி இருந்தாள். மல்லிகாவும் மாதவனும் கூட நிறைய தடவை அமுதாவுக்கு போன் பண்ணி இருந்தார்கள். அமுதா பாக்கியம் பார்த்திபனிடம் தைரியமாக இருங்கள், நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு மருத்துவமனையை விட்டு வெளியே வந்தாள். அங்கே வெளியே இருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டு கவிதாவுக்கு போன் பண்ணி நடந்ததை கூறினாள். உடனே கவிதா, நீ அங்கே இரு, நான் காரை கொண்டு வருகிறேன் என்று சொன்னாள். அமுதா மனம் முழுதும் அமுதன் நினைவாக இருந்தது. அமுதன் தன் கண் முன்னால் விழுந்தது, உயிருக்கு போராடி கொண்டு இருந்தது, நிறைய ரத்தம் வெளியேறியது, அமுதனுக்கு தான் ரத்தம் கொடுத்தது எல்லாவற்றையும் திரும்ப திரும்ப நினைத்து பார்த்து கொண்டு இருந்தாள். அந்த நேரம் ஹார்ன் அடிக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். அங்கே கவிதா காரின் உள்ளே இருந்து அழைத்தாள். அமுதா உடனே போய் காரில் ஏறினாள். கவிதா அவளிடம் எதுவும் கேட்கவில்லை. வீட்டில் போய் கார் நின்றது. மல்லிகாவும் மாதவனும் ஓடி வந்து அமுதாவை அணைத்தனர். கவிதா ஏற்கனவே போனில் எல்லா விஷயத்தையும் சொல்லி இருந்தாள். அந்த பையனுக்கு எதுவும் ஆகாது என்று அமுதா மனதை தேற்றினார்.